கமெண்ட்ஸில் என்கிட்ட நிறைய பேர் கேட்குற ஒரே கொஸ்டின் என்னென்னா, நீங்கள் எப்படி morning எழுந்திரிச்சு படிக்கிறீங்க, ஸோ டைமை எப்படி வந்து மேனேஜ் பண்ணுறீங்க, இந்த மாதிரி நிறைய கொஸ்டின் கேட்குறீங்க. morning வந்து எப்படி உங்களால் எந்திரிக்க முடியுது அவ்வளோ சீக்கிரமாக அப்படிங்கிற மாதிரி கேட்குறீங்க. ஸோ இது எல்லாருக்கும் எல்லா நாளும் எல்லா நேரமும் ஒரே மாதிரி அமைகிறது இல்லை இல்லைங்களா? ஸோ அதே மாதிரி தான் எல்லா நாளும் நான் கரெக்டாக காலையில் எழுந்துச்சி படிப்பேனான்னு கேட்டேன்னா இல்லை, ஓகேங்களா? ஸோ இப்போ ஒரு 3 days 4 days படித்தேன் அப்படின்னா அதுக்கப்புறம் எனக்கு வந்து முடியாது. ஸோ எனக்கு தூக்கம் அப்படிங்கிறது வந்து தேவைப்படும். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 6:30க்கு என்னமோ தான் நான் எழுந்திரிச்சேன். என்னோடய ஃப்ரெண்டு வந்து 5:30க்கு எழுந்திரிச்சிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி தான் போய்கிட்டு இருக்கோம். ஸோ என்னைக்காவது ஒரு நாள் வந்து மிஸ் ஆக தான் செய்யும். ஸோ அதனால் அன்றைக்கி மிஸ் ஆகிட்டேன்னு சொல்லிட்டு எல்லோரும் வருத்தம் இருக்க தான் செய்யும். எனக்கும் கஷ்டமாக தான் இருக்கும், ஐயோ ஒரு நாள் படிக்க முடியாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி பாருங்கள், நான் படிக்கணும்னு நினச்சேன் morning, but அது முடியலை. சரி ஓகே, ஸோ டே டைம்லாவது படிக்கலான்னு பார்த்தோன்னா பேபி வந்து இன்றைக்கி ஸ்கூல் போகல, உடம்பு சரியில்லை. ஸோ பேபியை கேர் பண்ணணும், பேபியை பார்த்துக்கணும். ஸோ இந்த மாதிரி நிறைய போய்கிட்டே இருக்கும். ஸோ அதனால் டைமிங் அப்படிங்கிறது வந்து ஃபுல்லாக அப்படியே கொலாப்ஸ் ஆகும். எல்லா ஹவுஸ் ஒய்ஃப்க்கும் இதே மாதிரி தான் இருக்கும், ஓகேங்களா? ஸோ நாம் வந்து அதை என்ன பண்ணணும், அதை தாண்டி போகணும், அவ்வளோதான், ஓகேங்களா? இன்றைக்கி நாள் அது இவ்வளோ படிக்க முடியலன்னா எனக்காக ஒரு நாள் டைம் கிடைக்கும் போது அதிகமாக படிச்சுக்கணும், அவ்வளோதான் நான் நினைப்பேன், ஓகேங்களா? ஆனால் ஃபீல் பண்ணுவேன், அழுவேன், இந்த மாதிரி நிறைய இது எனக்கு இருக்க தான் செய்யும். ஸோ அதையும் தாண்டி போகணும், அவ்வளோதான், வேறு வழி கிடையாது, ஓகேங்களா? ஸோ ஒரு வேளை சப்போஸ் எல்லோரும் இப்போ இருக்க நீங்கள் மோஸ்ட்லி நீங்கள் வீடியோஸ் பார்த்தீங்கன்னா யூடியூப் வீடியோஸ்லாம் மேக்ஸிமம் வந்து ஹவுஸ் ஒய்ஃப் தான் வீடியோ போட்டுகிட்டே இருக்காங்க. என்னென்னா ஸ்டடி இது. ஏன்னா கல்யாணத்துக்கு அப்புறம் தான் நம்மளுடைய அருமை, அதாவது அந்த படிப்போட அருமை நமக்கு தெரியுமோ என்னவோ தெரியல. ஸோ ஏன்னா நான் எல்லா பொறுப்பும் நம்மக்கிட்ட வருதுல்ல. ஸோ எல்லா பொறுப்பும் நம்மக்கிட்ட வந்தோன்னா ஸோ ஓகே இவ்வளோ செலவாகுது போல், நம்ம மேனேஜ் பண்ணோன்னா நம்ம வேலைக்கு போகணும். ஸோ ஒரு நல்ல வேலைக்கு போகணும். அதுக்காக எல்லா வேலையும் நல்ல வேலை தான், பட் ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு போனால் ஒரு பெர்மனெண்ட் அப்படிங்கிற ஒரு இது கிடைக்கும். ஸோ அதனால் நம்ம ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு போகிறதுக்காக ட்ரை பண்ணுறோம். ஸோ இதே இது ஒரு வேளை சப்போஸ் நம்ம அம்மா அப்பா முன்னாடியே நம்மக்கிட்ட சொல்லியிருந்தாங்க, அம்மா இப்படி தான் இருக்கும், இப்படி தான் லைஃபு போகும், இப்படி பண கஷ்டங்கள் வரும் அப்படிங்கிற மாதிரி முன்னாடியே சொல்லியிருந்தா வேலை ஒரு வேளை நம்ம திருந்திருப்போமோ என்னவோன்னு தெரியலை. ஸோ நம்ம பிள்ளைக்கு அப்படி இருந்துடக்கூடாது. நம்ம பிள்ளைக்கு வந்து நம்ம முன்னாடி இவ்வளோ செலவாகும்ப்பா, வாழ்க்கைனா இப்படி தான் இருக்கணுங்கிறத சொல்லி காமிக்கிறதுல நான் தெளிவாக இருக்கிறேன். ஸோ அவனுக்கு ஒரு விவரம் தெரிஞ்சிருச்சு, ஓகே ஒரு 10th standard 12th standard படிக்கும்போது ஓரளவுக்கு இதெல்லாம் ப்ராப்ளம் வரும்ப்பா அப்படிங்கிறத அவன்கிட்ட சொன்னால் தான் அவன் பின்னாடி எவ்வளோ ப்ராப்ளம்ஸ் வந்தாலும் அவன் சால்வ் பண்ண முடியும், ஓகேங்களா? ஸோ அதுதான் நான் மைண்டில் ஃபிக்ஸ் ஆகியிருக்கேன். ஸோ என்கிட்ட யாராவது சொல்லியிருந்தா நான் படிச்சிருப்பேனே அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட் தான் இருக்குது. வளர்கிற குழந்தைங்களுக்கு வந்து எல்லாமே கேட்டதெல்லாம் வாங்கி கொடுக்காம கஷ்டத்தையும் சேர்த்து சொல்லிக் கொடுக்கணும்னு நினச்சிக்கோங்க.